உத்தரப்பிரதேச மாநிலம் சஹரான்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த சோனு சைனி என்ற பெண்ணுக்கும் ஹரித்வாரைச் சேர்ந்த அபிஷேக் என்பவருக்கும் கடந்த பதினைந்து பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திருமணம் நடைபெற்றது. இந்த திருமணத்தின் போது பதினைந்து லட்சம் ரூபாய் பணமும் லட்சக்கணக்கான மதிப்புள்ள நகையும் பெண் வீட்டார் வரதட்சணையாக கொடுத்துள்ளனர். ஆனால் இதில் திருப்தி அடையாத மாப்பிள்ளை வீட்டார் கூடுதலாக இருபத்தைந்து லட்சம் பணமும் எஸ்யூவி காரும் கேட்டுள்ளனர். பெண் வீட்டார் தர மறுத்த நிலையில் பெண்ணை வீட்டை விட்டு வெளியேற்றியுள்ளனர். இதன் பின்னர் ஊர் பஞ்சாயத்தில் இந்த விஷயம் பேசி தீர்க்கப்பட்டு அந்த பெண்ணை மீண்டும் மாப்பிள்ளை வீட்டிற்கு அனுப்பி வைத்துள்ளனர். ஆனால் பெண்ணின் மாமியார் தொடர்ந்து மருமகளை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கொடுமைப்படுத்தியுள்ளார். வலுக்கட்டாயமாக மருமகளுக்கு H I V தொற்று பிரிஞ்சை பயன்படுத்தி ஊசி செலுத்தியுள்ளனர். ஒரு கட்டத்தில் உடல்நலம் பாதிக்கப்பட்ட அந்த பெண் மீண்டும் தனது பெற்றோரிடம் சேர்ந்துள்ளார். அவரை மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற போது H I V தொற்று இருப்பது உறுதியானது. பெண்ணின் கணவருக்கு தொற்று எதுவும் இல்லை. இது தொடர்பாக பெண்ணின் தந்தை காவல் நிலையத்தில் புகார் அளித்த போது அலட்சியம் காட்டியுள்ளனர். எனவே பெண்ணின் தந்தை சஹாரன்பூர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். மனுவை விசாரித்த நீதிமன்றம் பெண்ணின் மாமியார், கணவர் உள்ளிட்டோர் மீது வழக்கு பதிவு செய்ய காவல்துறைக்கு உத்தரவிட்டது. இதனையடுத்து பெண்ணின் கணவர் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் மீது கொலை முயற்சி, கொடுமைப்படுத்துதல், வரதட்சணை ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.